யார் உன்னிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு உன் அன்பை வெளியில் தராத. யார் உனக்கு தருவதற்காக காத்திருக்கிறார்களோ அவர்களை காத்திருப்பு பட்டியலில் வை. Don't give yourself to the getter. இருந்து எதையாவது பெற்றுவிட வேண்டும் என்று துடிக்கின்றவர்களுக்கு எதையும் தராத வெளியில. முக்கியமா லவ். யார் உன்னிடத்திலிருந்து நிறைய எதிர்பார்க்கிறார்களோ அவர்களை காதலிப்பதை நிறுத்திக்கொள். குழந்தைகளுக்கு நான் தரும் அறிவுரை. மற்றொன்று சொல்லுகிறேன், உன் வீட்டில உனக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கும், அதே எக்ஸ்ட்ரா சாக்லேட்டை வெளியில எதிர்பார்க்காத. ஏனென்றால் வீட்டிலே எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கிறது என்றால் அது அன்பின் வெளிப்பாட்டில் கிடைக்கிறது. வெளியில் அதை நீ எதிர்பார்த்தால் அவர்களுக்கு என்று ஒரு உள்நோக்கம் இருக்கும், அது உன்னுடைய வாழ்க்கையின் சீரழிவிற்கு காரணமாக இருக்கும். Don't expect the extra chocolate outside. குழந்தைகளுக்கு சொல்லப்படுகின்ற அறிவுரை. சரியா? இது விதியில இல்ல. ஐந்தாவது விதி, ஒவ்வொரு நாள் கண்விழிக்கும் பொழுதும் நேற்றைய தினத்தை விட சிறப்பான வேலை ஒன்று உனக்காக இன்று காத்திருக்கிறது என்பதில் உறுதியாக இரு. நேற்றை விட சிறப்பான ஒன்றை இன்றைக்கு நீ பெறுவதற்கு காத்திரு. ஐந்தாவது விதி. ஆறாவது விதி, உன்னிடம் இருப்பதற்கு நீ நன்றி சொல்லவில்லை என்றால் நீ விரும்புவதை அடைவதற்கான தகுதி உனக்கு கிடையாது. இருப்பதற்கு நன்றி சொல்ல பழகு. இருப்பதற்கு நன்றி சொல்ல பழகக்கூடிய குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் முதியவர்களுக்கும் அவர்கள் விரும்பியது வந்து சேர்கிறது. நன்றி அறிதல் என்பது ஒரு மேஜிக்கல் பவுடர். அதை வீசி பார். இந்த உலகத்திலேயே அற்புதமான சொல் நன்றி, அற்புதமான சொல் thank you. யாரோ ஒருவர் வேகமாக வண்டியை செலுத்துகிறாய், நீ சாலையை கடக்கிறாய், அவர் உனக்காக ஒரு பிரேக் அடிக்கிறாரா, திரும்பி பார்த்து நன்றி என்று சொல்லிவிட்டு போக பழகு. எது இருந்தாலும் நன்றி என்கின்ற சொல் மந்திர சொல்லை போல வேலை செய்யும் என்பதனை புரிந்து கொள்வதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அடுத்து, நீ சில நேரங்களில் ரொம்ப முக்கியமான விஷயம், கொஞ்சம் வலிக்கும், மருந்து தானே, விழுங்கிக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீ எதை மிகவும் விரும்புகிறாயோ அதை கடந்து போக அனுமதி. அது உன்னை கடந்து போகும், அனுமதி. பிள்ளையை பெற்றவர்களுக்கு தெரியும், திருமணமான குழந்தை போயிடும், அனுமதிக்கணும். பையனை பெற்றவங்களுக்கு போகாது, போக அனுமதிக்கணும். எதை நீங்கள் நிரம்ப விரும்புகிறீர்களோ அதை உங்களை கடந்து போக அனுமதியுங்கள். வாழ்க்கை மிக மிக விசாலமானது. யாரோ ஒருவருக்காக நாம் பிறக்கவே இல்லை. நம்முடைய வாழ்க்கை பிரபஞ்சம் தந்த ஆகப்பெரிய பரிசு பொருள். அதை அடுத்தவர்களுக்காக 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 என்று வாழ்ந்து விடாமல் உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக, உங்களை மற்றவர்களுக்கு பரிசாக்குவதற்காக இருக்கக்கூடிய வாய்ப்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எதை மிக விரும்புகிறீர்களோ அதை கடந்து போக அனுமதியுங்கள். அடுத்து, விலையை பற்றி கவலைப்பட பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்களா? கை தூக்குங்க. எனக்கு என்ன ஆசை தெரியுமா பாப்பா? எந்த கடைக்காவது போனேன்னு வச்சுக்கோயேன், ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், அதை எடுங்க அப்படின்னு பார்த்து அதை என் வீட்டுக்கு கொண்டு போயிடணும்னு நினைப்பேன். ஆனா விலை பட்டியலை பார்த்தா பயமா இருக்கும். விலை பட்டியலை பார்த்து ஒரு பொருளை நீ வாங்கக்கூடாது என்றால், விலை பட்டியல் பார்க்காமல் நீ அந்த பொருளை வாங்க வேண்டும் என்றால் கை கடிகாரத்தை பார்க்காமல் நீ பணி செய்தாக வேண்டும்.
உழைக்காமல் அது உன் வீட்டிற்கு வராது. நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்களா பர்வீன் சுல்தான் அப்படியே வந்துட்டாங்கன்னு? ராணிப்பேட்டை சென்னையில இருந்து வரணும், 4 மணி நேரம் ஆச்சு. என் கால் ரெண்டும் வீங்கி போயிருக்கு உட்காந்து. இப்போ மறுபடியும் நான் போயாகணும். காலையில 10 மணிக்கு எனக்கு அலுவலகம். இவ்வளவு பேருடைய அன்பு கிடைக்கிறது என்றால் நான் என் வீட்டில் உட்கார்ந்து பேசவில்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்துதான் இங்கே வருகிறீர்கள். நான் 200 கிலோமீட்டர் பயணம் செய்து உங்களை வந்து சந்திக்கிறேன் என்றால் சில விஷயங்கள் தேவை என்றால் சில விஷயங்களை நாம் விலையாக கொடுத்தாக வேண்டும். உங்கள் குழந்தைக்கு சொல்லுங்கள், there is a price tag everything. எல்லா விஷயத்துக்கும் பிரைஸ் டேக் இருக்கு. If you touch anything you have to pay. குழந்தைகளுக்கு அது தெரியல, ஃப்ரீயா வருதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, அவங்களுக்கு பிறந்ததுனால அது ஃப்ரீயா வருது. எல்லாருக்கும் ஃப்ரீயா வந்து தமிழ்நாட்டுல பிறந்ததுனால சில விஷயங்கள் உனக்கு கிடைக்குது. எல்லாமே நீ விலை கொடுக்கிறாய். என்ன விலை தெரியுமா? இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், இந்த பேச்சுக்கு தான் ஃபீஸ் கட்டினீங்களா? இல்ல இல்ல. நான் உங்ககிட்ட ஃபீஸ் வாங்கினேனா? இல்ல இல்ல. ஆனா ஃபீஸ் கொடுக்கப்பட்டு வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா? நீங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத நேரத்தை இதோ என் பேச்சிற்காக ஃபீஸாக தந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் என் வாழ்க்கையில் பெற்றுவிடவே முடியாத அந்த நேரத்தை உங்களுக்காக நான் செலவழித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாமே it's not terms of money. அன்பும் அக்கறையும் உழைப்பும் அடுத்தவர்களுக்கு நீங்கள் செலுத்துகின்ற ஃபீஸ் தான். பொம்பளைங்க இன்னிலிருந்து இந்த பேச்சை நிறுத்திக்கணும். உங்க வீட்டுல என்னங்க பண்றாங்க? அவங்க இன்ஜினியரா இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? நான் சும்மா தான் இருக்கிறேன். நீ சும்மா இருப்பியா? லூசு கூட சும்மா இருக்காது. எவ்வளவு வேலை செய்றீங்க, சும்மா இருக்க முடியுமா? ஏதோ ஒன்றை அந்த வீட்டிற்காக நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஏதோ ஒன்றை தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை நீங்கள் முடிவு செய்யுங்கள். பெற்றோர்கள் நமக்கு பேரு. இந்த உலகத்துக்கு குழந்தைகளை தந்தோர் தானே. அப்ப தந்தோர் தானே நமக்கு பேர் இருக்கணும். சமூகத்துக்கு பிள்ளையை தந்தோர், பள்ளிக்கூடத்திற்கு மாணவர்களை தந்தோர், குடும்பத்திற்கு வாரிசு தந்தோர், தந்தோர் தானே நம்ம. ஏன் பெற்றோர் தந்தோர் கிடையாது. இறைவனின் பெரும் கருணையாலும் இயற்கையின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் பெற்றோர் என்று நமக்கு பெயர். சரியா? டீசெண்டா நடந்துக்கலாம் பிள்ளைங்க கிட்ட. எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்கணும், எங்க அடிக்கவே கூடாது அங்க அடிக்கக்கூடாது. எதை தர வேண்டும் அதை தர வேண்டும், எதை தரவே கூடாது அதை தரவே கூடாது. இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க இந்த வார்த்தையை. இன்னைக்கு இந்த குழந்தைகள்லாம் இங்க கைவர்த்துங்க, யாராவது என் பிள்ளை என் பேச்ச கேக்குதுன்னு. என்ன வயசு? 5 வயசு கேட்கும். கேட்கறது இல்லைங்க குழந்தைங்க. நான் சொல்றேன், கேட்க வைக்கிறதுக்கு ஒரே விஷயம் சொல்றேன். ஏன் தெரியுமா கேட்கறது இல்ல? விட்டமின் எம் நிறைய கொடுத்துட்டோம், மணி, துட்டு. அதனால ரொம்ப என்ன தெரியுமா வளர்ந்துருச்சு? விட்டமின் கே, கொழுப்பு நிறைய வளர்ந்துச்சா? அந்த கொழுப்பு கரையணும்னா இதோ டைம் நோட் பண்ணிக்கோங்க, 7:50. நான் ஒரு 8, 8:15 முடிச்சிருவேன். 8:30 மணில இருந்து விட்டமின் என் கொடுங்க குழந்தைக்கு. அது வரைக்கும் இந்த குழந்தைங்களாம் என்ன ஜாலியா பார்த்து இருந்துச்சுங்களா? நீங்க பாதுகாப்போட தான் என்ன கூட்டிட்டு போனோம் வெளியில. அவங்களுக்கு டோட்டல் எதிரான விஷயத்த சொல்ல போறேன். வெளியில கூட்டிட்டு போகும்போது பாதுகாப்பு கொடுப்பீங்களா? இன்னில இருந்து கொடுங்க, 9 மணில இருந்து விட்டமின் என் நோ. எது கேட்டாலும் நோ.
100 விஷயம் கேக்குதா? 75 விஷயத்துக்கு நோ, 25 விஷயத்துக்கு பாத்துக்கலாம், 5 விஷயத்துக்கு மட்டும் பார்த்துக்கலாம்ன்றதுல ஓகே சொல்லுங்க. அது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத மெட்டீரியலா பாத்துக்கோங்க. நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? எப்பொழுது நீங்கள் எல்லாவற்றுக்கும் குழந்தைக்கு எஸ் சொல்வீர்களோ அது வாசலுக்கு வெளியில் வருகின்ற பொழுது இந்த சமூகத்தில் யாரேனும் ஒருவர் நோ சொன்னால் அதனால் தாங்க முடியாது. பிள்ளையை இழக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நோ என்பதனை வீட்டிலிருந்து தொடங்குங்கள். வெளியில் இருக்கின்ற நோவை அந்த பிள்ளை பார்த்துக் கொள்ளும். இம்யூனிட்டியை வளர்த்து விடுங்க. இதெல்லாம் விதியில இல்ல. விலையை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் பொருள் வாங்க வேண்டும் என்றால் கடிகாரத்தை பற்றி கவலைப்படாமல் 1 ஹவரா படிச்சிட்டு இருக்கிறேன் படி, கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துக்கிறேன், 20 மினிட்ஸ் தான். கடிகாரத்தை பார்க்காமல் யார் ஒருவர் பணி செய்கிறார்களோ அவர்கள் விலைப்பட்டியலை பார்க்காமல் பொருள் வாங்கிக் கொள்கிறார்கள்.